சரி, பிளான் போட்ட மாதிரி கரெக்டாக கிளம்பிட்டியா?
ஆ
பிளான் போட்ட மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நர்சரிக்கு போக போகிறோம். கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசை. ஏற்கனவே வாங்கி வச்சேன். பட் வந்து
எதுக்கு வாங்கி குரங்கு பிச்சு தின்றதுக்கா?
அது நம்மளால் பார்த்துக்கவே முடியல. குரங்கு இங்கே இருக்க இருக்குது. அதனால வந்து நம்ம உள்ளே இருக்கிற டைமில் வந்து எப்போவுமே வெளியே இருக்க முடியாது இல்லையா? அந்த டைமில் வந்துட்டு அது எப்படியோ போயிடுச்சு, மிஸ் ஆகிடுச்சு. சரி இதுக்கப்புறம் வாங்கலாம், ட்ரை பண்ணுவோம், வாங்கி வாங்கி வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எப்போத்துலேருந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் பாருங்கள் டைம் என்ன ஆச்சு தெரியுமா? ஆறு மணி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் செடி நல்லா இருக்குமான்னு கூட தெரியாது. எப்படி போய் வாங்க முடியும்?
ஆ, அதான் எப்படியோ பிளான் போட்டேன். பிளான் போட்டு ஆ எப்படியும் வர நான் தான் வே போகலான்னு நினச்சேன்.
நான் பிளான் போட்டேன் தான், பட் அதை சரி எங்கே போனாலும் இந்த குப்பை மட்டும் விட மாட்டேங்குது. சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு. வீடியோ எடுத்துட்டு அங்கே போய் வீடியோ எடுத்து போடுவோம் வாங்க. ஒரு வழியாக நர்சரி கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டோம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நர்சரியில் தான் வந்து செடி வாங்கினோம். அந்த நர்சரி வந்து மூடிட்டாங்க போல், அங்கே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேடி இங்கே ஒன்று இருந்துச்சு. சரி இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நான் செடி வாங்குற நேரமாக என்னன்னு தெரியல, மழை வேற. இவ்வளோ நாள் மழையே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூரிட்டு இருந்துச்சு, மழையும் பெஞ்சிருந்தது. ஐயையோ, நம்மளுக்கு ஏற்கனவே கோல்டாக இருக்குது, இதில் மழையில் வேறு நனைஞ்சிட்டோமா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பார்த்தா நல்ல வேளை மழை இல்லை, தூரிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, வந்தது வந்துட்டோம், செடி வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். எல்லா செடியுமே சூப்பராக இருந்துச்சு. அதை அப்படியே நான் வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன், நீங்களும் வந்து பாருங்கள். பாப்பா ரெண்டு பேரும் அவங்க வந்து புதுசாக பார்க்குறேன், ஏன்னா ஃபஸ்ட் டைம் அவங்க நர்சரிக்கு வர்றாங்க. புதுசாக பார்க்குற மாதிரி வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ரோஸ் செடி வந்து பாப்பா தான் ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டாங்க. அதனால் அவளுக்காக ஒரு ரோஸ் செடி வாங்கினேன். வருமா என்னன்னு தெரியல, பார்ப்போம், ட்ரை பண்ணி வச்சு பார்ப்போம். அங்கே வந்து நர்சரியில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த களிமண்ணால் மண்ணால் செஞ்ச பொம்மையா என்னன்னு தெரியல, அந்த மாதிரி பொம்மையும் வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கன்னா வாங்கலை, எல்லாமே வந்து தூசி படிஞ்சு இருந்தது. சரி ஓகே வேண்டாம் அப்படின்னு வந்துட்டேன். நீங்கள் எடுத்து மட்டும் பார்த்தேன். இது எல்லாமே ஃபுல்லாக அவங்களே செஞ்சதா என்னன்னு தெரியல. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. இது பாப்பாவும் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி பொம்மை இந்த மாதிரி நான் வந்து பார்த்தது கிடையாது. வேறு வேறு மாதிரி உருவங்கள், பொம்மைகள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சரி நம்ம வந்து வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரவள்ளி வந்து ஒன்று எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ வந்து தொடர்ந்து மழை சீசன் தான் வரப்போகுது, எல்லாருக்கும் அடிக்கடி கோல்டு வேற வருது. கற்பூரவள்ளி வீட்டில் இருந்தால் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே நான் வந்து கற்பூரவள்ளி வச்சுருக்கேன், அது வந்து வரல.
நான் வந்து சரியாக பராமரிக்கலை அப்படின்லாம் கிடையாது. இங்கே வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அதனால குரங்குங்கள்லாம் நிறைய அங்கே வரும். அங்கே வரும்போது வீட்டாண்டியே வந்து விசிட் பண்ணிட்டு போகும். அப்படி வரும்போது வந்து ஒரு டைம் பிடுங்கி பிடுங்கி விட்டுட்டு அது வரவே இல்லை, அதுதான் ரீசன். அதுக்கப்புறம் மணி பிளான்ட் வந்துட்டு அதே மாதிரி தான் மணி பிளான்ட்டு ஒரு டைம் வீட்டில் வச்சுருந்தேன். ஊருக்கு போகும்போது தண்ணி ஊற்றாமல் அது வந்து அப்படியே காஞ்சி போச்சு. சரி ஓகே, நானும் அது காஞ்சது விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ தான் திரும்ப வந்து அது மறுபடியும் வாங்கினேன்.
தண்ணியா?
வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இருட்டிடுச்சு, நல்லா நல்லாவே இருட்டிடுச்சு.
பார்த்து வா. வீடியோ சொல்கிறா, பார்த்து பண்ணுறா.
அது மாதிரி தூரலும் போட்டுட்டு இருந்துச்சு.
அதான் இருட்டா.
வேறு என்ன வாங்கினோம் அப்படின்னா ஒரு வந்துட்டு ரோஸ் செடியும் கத்தாழை இந்த நாலு மட்டும் வாங்கினோம். எல்லாமே வந்து ஒரு சாம்பிளுக்காக தான் வந்து வாங்கிட்டு வந்தேன்.
ஒரு வழியாக வாங்கிட்டு வந்துட்டோம்.
முடியல, அதை தூக்கிட்டு வரப்போவே எனக்கு வந்துட்டு தொட்டியையும் அதையும் தூக்கிட்டு வர ரொம்ப டயர்டாயிடுச்சு.
தொட்டியும் வாங்கிட்டேன். இப்போதைக்கு ஒரு நாலு செடி வாங்கிட்டு வந்து சாம்பிள், இதே சாம்பிள் வாங்க
சரி இது கையோடய வந்து தொட்டியில் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இல்லை,
இதே சாம்பிளா உனக்கு? ஆ, ஏன்னா சாம்பிள்லாம் ஒன்று வாங்கணும், நாலு வாங்கலாமா?
சாம்பிள்னா நாலு வாங்கலாம். சாம்பிளுக்காக நாலு செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். வச்சு பார்த்துட்டு வந்துச்சுன்னா ஃபுல்லாக செடி வச்சிடலாம்.
ஆ ஆ
சரியா? ஓகே. என்னாச்சு உனக்கு? என்னாச்சு? எதுவும் வாங்கி தரலன்னு கோச்சிட்டு இருக்கிறா.
சோறாச்சு.
அம்மா எதுவும் வாங்கி எங்கேயும் கடைக்கு போக முடியல. செடி வச்சுக்கிட்டு தொட்டி வச்சுக்கிட்டு எங்கேயும் போக முடியலம்மா.
ஆ தொட்டி
சரியா?
இப்போ செடி போய் எடுத்து பாரு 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 செடி
செடி பார்க்கலாமா? செடி வைக்கலாம். சரி,
ஏற்கனவே வந்து செடியெல்லாம் வச்ச மண் வந்து அப்படியே இருந்துச்சு. சரி அதிலே வந்து வச்சோன்னா கண்டிப்பாக வராது, எப்படியும் வந்து புது மண் மாற்றி தான் வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு பக்கெட்டில் கொட்டி அதை வந்து கீழே கொட்டிட்டு புது மண் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே செட் ஆகிட்டுருக்கு, அது வரவே இல்லை. ஒரு தட்டு தட்டுனதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப ட்ரை பண்ணி எடுத்தேன்.
தட்டு
மண் எடுத்துகிட்டு வாங்கன்னா மண்ணில் மண்ணோட சேர்த்து தூசி இலை எல்லாம் கல் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே பிரித்து அதில் கொட்டி நான் செடி வைக்கிறதுக்குள்ளே எனக்கு ஒரு சரியான டயர்டாகி போயிடுச்சு. அதான் நான் திட்டிகிட்டே வந்து மண்ணை வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
இருபத்தஞ்சு கிலோ கொண்டு தூக்கி போடணும்.
அதுக்கு எதில் வைக்கிறோம் செடியை? சரிடா, தொட்டிடு. ரோஸ் எடுங்க, ரோஸ்.
ஏய் அக்கா கொண்டு கொடுத்தியா? கூட அக்கா.
போட்டல.
போடு, எடுத்து இரு, போடு போடு, விடு விடு, கீழே கொட்டாது.
வேணாம். அப்ப நான் போகணும். அப்ப நான் போகணும்.
ஆ போ வா வா போடு போடு.
போடு போடு, எல்லாரும் ஒவ்வொரு கை போடு. நல்லா வரணும் ரோஸ், நல்லா வரணும், நல்லா வைக்கணும்.
நானா ஆமா, நானா நானே இவ நானே
போடு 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 போடு.
வீடு கொண்டாம
ஆ
நானே இது நான் பண்ண நானே நானு நானு நானு
போதுங்க, போதும், ரெண்டு போடு. குப்பையெல்லாம் வேண்டாம். இரு
மூருக்கு ஓரமாய்
நானு நானு
குடுமா அவளுக்கு.
இரு இரு. இந்தா.
அரிசி மாவு ஒயின மாவு
ம்.
ஆமாம்,
ஐஸ் மாவு ஐஸ் பூச்செடி.
என்ன போகுது?
தள்ளு, தள்ளு, தள்ளு.
ஆ நல்லாமா?
ஆ
சரி வை, அம்மா கொடு.
போதுமா?
ஆ போதுமா, போடு. அது மாதிரி போட்டு போடுவோம்.
ம். கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மண்ணு போடணும்.
இது நீ பீமா கரெக்டாக இருக்கும்.
மறுபடியும் மண்ணு போடணும்ல? அப்படிமா
கவர் பிச்சுடு, கவர் பிச்சு அப்படியே அந்த மண்ணோட அப்படியே போடு இறக்குள்ள தொட்டிக்குள்ள.
தெரியும். ஏய்,
என்ன மச்சான் ஆக்லேட் பண்ணிட்டு
சாக்லேட் தான் சாப்பிட்றியா?
பூ என்னது? என்ன செடி பிச்சா கவர்லாம் பிச்சு போடுறது எல்லாத்தையும்.
போயா சாக்கு பண்ணிட்டு தண்ணி ஊற்றணும். நானும் தண்ணி நானும் தண்ணி.
அவ்வளோதானா?
ம் நின்று ஜாஸ்திட்டா அவ்வளோதான். மண் போடுறப்ப
நல்லா போடுற மாதிரி எனக்கு தெரியல உள்ள.
அவ்வளோதான். அதே மாதிரி இவ்வளோ இவ்வளோ மண் போடணும்ல, அப்போ கரெக்டாக இருக்கும். போடு
தள்ளு தள்ளு, மண்ணு போடு மண்ணு போடு.
விடுமா. இந்த மாதிரி செடி நட்டிட்டியா?
டயர்டாயிடுச்சுங்க.
ஒரு செடிக்கே எப்படி இது பாட்டு போடுற? இதை வர வீடு ஃபுல்லாக செடி வேணுமா உனக்கு?
ஆ, நான் எப்போ அம்மா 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 தண்ணி இப்படி தெளிக்கணும்.
ஆ ஆ
வேற நான் தெளிச்சு காமிக்கிறேன்.
நல்லா வைப்பீங்க.
தண்ணி ஊற்றக்கூடாது, நாளைக்கு ஊற்றலாம்.
அம்மா நானு
இன்னைக்கு ஊற்றக்கூடாது தண்ணி, இன்னைக்கு ஊற்றக்கூடாது தானேங்க?
ஆமாம் ஆமாம்.
ஊற்றக்கூடாது, நாளைக்கு நாளைக்கு நீ ஊற்று.
சரி விடுமா, கையில் கொடுத்து தெளிச்சு விடுமா, கையில் கொடு.
தெளிச்சு விடு, தெளிச்சு விடு.
ஆ உள்ளே விடு, கை உள்ள உள்ள விடு.
ம் ஆ போதும்.
ஆ
நானு
ஆ போதும் போதும் போதும். தண்ணி ஊற்றக்கூடாது செல்லம் இன்னைக்கு.
ஏய் உடச்சு விடாத. ம் அவ்வளோதான்.
இல்லை, அந்த பக்கம் விழுந்துடாதா?
அது இவ்வளோ கேப்புக்கு மேலே இவ்வளோ போகுது.
ஆ ஓகே.
ரோஸ் வந்துருமா?
இல்லை முழு.
என்னம்மா
ஒரு வழியாக எல்லா செடியும் வந்து வச்சு முடிச்சாச்சு. கற்பூரவள்ளி, கத்தாழை, அதுக்கப்புறம் மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். அது வந்து கொடி மாதிரி தான் வாங்கியிருந்தேன், அதனால் அதை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸையும் கீழே சொல்லுங்கள். இவ்வளோ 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 நேரம் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.
என்ன
எல்லா செடியும் வச்சு முடிச்சாச்சு. முடியல,
வச்சுட்டியா? போதுமா செடி நட்டுனது? இன்னும் நிறைய வேணுமா?
இன்னும் வேணும்.
இன்னும் வேணும். இதுக்கே நீ ஐயோமான்ற.
இது வந்து மணி பிளான்ட்டு, இது உள்ளே வச்சிடலாம். ஏற்கனவே ஒன்று வச்சேன், சரி வைப்போம்.
ஆ, எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஏம்மா நீ வந்து மினரல் வாட்டர் கூட ஊற்றக்கூடாது, உப்பு தண்ணி தான் ஊற்றணும்.
மினரல் வாட்டர்லாம் ஊற்றலை, நீங்கள் வேற.
ஆ, நீ குடிக்க தண்ணியை கொண்டு ஊற்றிட்டு இருக்காத.